சார், இங்கேருந்து படிச்சுட்டு போனால் ஃபாரின், இங்கே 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 சார், இங்கேருந்து படிச்சுட்டு போனால் ஃபாரினில் வந்து வேல்யூ இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. அப்போ அதுக்கு என்ன ஓகே சர்டிஃபிகேட்டோ இல்லை எதோ?
படிச்சுட்டு போனா இல்லை. இல்லை இல்லை, கண்டுபிடிப்புகளுக்கு தெளிவாக சொல்லுகிறேன்.
ஆ ஓகே
இந்திய கண்டுபிடிப்புகளுக்கு உலக அரங்கில் இருக்கக்கூடிய மரியாதையை பற்றி பேசுகிறேன். ஆனால் சாஃப்ட்வேர் கம்பெனி அப்படி இல்லை, உழைப்பு சார்ந்தது. உலகத்தில் பெரிய பெரிய பதவியில் இந்தியன் தான் இருக்கிறாங்க சாஃப்ட்வேரில்.
சார், அதுக்கு என்ன சொல்யூஷன் சார் நீங்கள் நினைக்கிறீங்க? இப்போ இல்லை அங்கேருந்தா நம்ம படிச்சுட்டு இங்கே வரணுமா?
நிறைய வரணும். இல்லை, நிறைய வரணும். படிக்கிறதுல கண்டுபிடிப்புகளுக்கு நிறைய வரணும். நிறைய வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். புதிய புதிய கண்டுபிடிப்புகள் இருக்கணும், நிறைய கண்டுபிடிக்கணும். அதை வச்சு தான் நம்ம பொருளாதாரங்களை நம்ம போக முடியும். நிறைய ஃபேக்ட்ரிகள் வரணும், நிறைய இன்னோவேஷன் இருக்கணும். நல்லா யோசிச்சு பாருங்க. இங்கே இது பின்னால் இருக்க அத்தனை கேமராவும் எந்த நாட்டு இது? சார் செல்போன் யோசிச்சு பாருங்க. 130 கோடி மக்கள் இருக்கிற இந்த இந்தியாவில் உலக தரம் வாய்ந்த ஒரு கைபேசியை நம்மளால் தயாரிக்க முடிகிறதா? சாம்சங்கும் ஐபோன் தானே வச்சுருக்கோம். யோசிங்க. அப்புறம் எப்படி நம்ம போய் பெருமையை சொல்ல முடியும்? சைனா ஃபோனை நம்ம வாங்குறோமா? என்ன சொல்கிறோம்? சைனா ஃபோன் சைனாவா அப்படின்னு கேட்குறோமா இல்லையா? அதே நிலைமை தான் இந்தியாவுக்கு இருக்குது. நான் என்ன கேட்குறேன், ஒரு சாம்சங் மாதிரியும் ஒரு ஐஃபோன் மாதிரியும் அதை விட இந்தியன் அப்படின்னு ஒரு ஃபோனை ஏன் நம்மளால் உருவாக்க முடியலை? மக்கள் தொகை இல்லையா? பணம் இல்லையா? யோசிச்சு பாருங்க. எவ்வளோ பெரிய வியாபாரத்தலம், 130 கோடி மக்கள் இருக்கிற வியாபாரத்தலம். ஆனால் நம்மளுக்கு கண்டுபிடிப்புகள் கம்மியாக இருக்குது. இல்லைன்னா உலகத்தோட காம்படேட் பண்ணுற தன்மை கம்மியாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். வேற ஒன்றும் இல்லை.